Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
அதிமுகவில் பிரிந்து கிடக்கும் தலைவர்களை ஒன்றிணைத்து கட்சியை பலப்படுத்த முன்னாள் M L A J C D Prabhakar, Pugazhendhi மற்றும் முன்னாள் எம்பி கே சி Palanisami ஆகியோர் இணைந்து AIADMK ஒருங்கிணைப்பு குழுவை துவக்கியுள்ளனர்.
கடுமையாக பேசியிருக்கோம். நானும் Palanisami யும் கேசியும் கேசி Palanisami அண்ணன் கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. எங்களுக்குள்ளார எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்றை தெளிவுபடுத்துறேன், அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் OPSக்கும் ஒருங்கிணைப்பு எங்களுக்கும் பிரச்சனை எதுவுமே இல்லை. நாளைக்கும் அண்ணன் தான் சொல்லுவேன். நேற்று கட்சியிலிருந்து எடுத்தப்பையும் அண்ணன் தான் சொன்னேன். நான் தவறாக பேசவே மாட்டேன். ஆனால் அவர் ஒரு திசையை நோக்கி பயணிக்கிறார். அதில் எங்களுக்கு ஒப்புதல் இல்லை. வடக்கே இருந்து ஆள்வதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கமும் ஒப்புக்கொள்ளாது, யாரையும் அனுமதிக்காது. அந்த தலைவர்களைத்தான் நாம் பெற்றோம். அவர்கள் அதைத்தான் சொல்லிக் கொடுத்தார்கள். இந்திய நாடு என்ன தீர்ப்பு வழங்கியதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆகவே யாரோ மொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க பார்க்கிறாங்க, மொத்தமாக முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. ஏடிஎம்கேன்னு எடப்பாடியை நினைச்சு திட்டினா நீங்க எடப்பாடிக்கு அது போய் சேராதுங்க. இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இல்லாம போயிடலாம். எடப்பாடி அந்த இடத்துல நான் இருக்கலாம், இல்லாம போயிடலாம். OPS இருந்தார், இல்லாம போகலாம். பட் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இயக்கம். அதையே நான் ஆட வைக்கிறேன், ஒழிக்கிறேன்னு சொல்லி சொன்னா இரண்டாவது இடத்திற்கு வருவதை, தேசிய கட்சிகள் இங்கே வருவதை அனுமதிக்க முடியாது. இதுதான் எங்க பிரதான கொள்கை. இப்போ அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை தான் ரிசல்ட்டாக கொடுத்துட்டாங்க தமிழ்நாடு மக்கள். நாற்பதும் வெற்றி பெற்ற நாற்பது வேட்பாளர்களுக்கும் என்னோட பாராட்டுகள். வெற்றி பெற வைத்த தமிழக முதல்வருக்கு கூட எனது பாராட்டுகள். நான் பின்னாடி போய் பேசுறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் போராட வேண்டியது திமுகவை எதிர்த்து. ஆனால் அந்த ட்ராக் மாறி இப்போ என்ன பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க, பிஜேபியை நேர் எதிர்கட்சியா நினைத்து பேச ஆரம்பித்து விட்டாங்க. அப்ப பிஜேபி என்ன நினைச்சது? பிஜேபி வெர்சஸ் ஏடிஎம்கே இல்ல, பிஜேபி வெர்சஸ் டிஎம்கே அந்த சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இப்போ இதை பொறுமையா பார்க்க முடியல சார். அது நடக்கட்டும், யார் வேணாலும் வரட்டும், நீங்களே ஒரு நல்ல ஆளை செலக்ட் பண்ணுங்க, நாங்களாம் ஒத்துக்கிறோம். ஆனால் ஒற்றுமை வேண்டும். அதுதான் இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு பேனரை வச்சு ஜேசிடி அண்ணனுடைய ஆசையும் Palanisami நாங்கள்லாம் பேசி இங்கே உட்காந்துருக்கோம். பலர் தமிழகம் முழுவதும் இருந்து வருவார்கள்.
அது ஆதரவு உண்டு. ஆகவே அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த பணியிலே நாங்கள் இறங்கப் போகிறோம். அதில் மாற்று கருத்தே இல்லை.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு எல்லா AIADMK, அது தலைவர்களாக இருக்கலாம், தொண்டர்களாக இருக்கலாம், பொறுப்பாளர்களாக இருக்கலாம், நம் கண்முன் தெரிவது ஒன்றே ஒன்றுதான். இன்னொரு தோல்வியை தாங்குவதற்கு AIADMK தொண்டன் தயாராக இல்லை. இன்னொரு தோல்வியை இந்த இயக்கம் பெறுமானால் தமிழ்நாட்டு மக்கள் இந்த தலைவர்களை மன்னிக்க மாட்டார்கள். அப்ப எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, கடந்த காலத்துல எது நிகழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை, ஒன்றுபட்ட AIADMK உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு எல்லோரையுமே, திரு எடப்பாடி Palanisami அவர்களையே நான், அண்ணன் ஜேசிடி திரு புகழேந்தி அவர்களையே சந்தித்து நாங்கள் பேசுவதற்கு முயற்சிப்போம். அவரது கருத்தையும் அறிந்து திரு OPS அவர்களோடும் பேசுவோம், திருமதி சசிகலா அவர்களோடு வந்து பேசுவோம். இன்னும் இருக்கிற எல்லோரிடத்திலும் பேசி எங்களது ஒரே நோக்கம் இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுகிற கட்சியாக AIADMK உருவாக உருவாக வேண்டும். இந்த கருத்துல இப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கிற AIADMK தொண்டர்கள் என்னையோ திரு ஜேசிடி அவர்களையோ திரு புகழேந்தி அவர்களையோ அவர்களது கருத்துக்களை எங்களிடத்துல சொல்லலாம், கடிதம் மூலமாக சொல்லலாம், தொலைபேசியில சொல்லலாம், பத்திரிகைகளை சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த கருத்துக்களை இன்னும் ஒருவேளை இதுக்கு தேவைப்பட்டால் மாவட்ட வாரியாக பயணித்து தொண்டர்களின் கருத்துக்களை முழுமையாக அறிந்து அந்த கருத்துக்களை தொகுத்து அந்த அடிப்படையில் திரு எடப்பாடி Palanisami அவர்களிடத்துல பேசுவோம். அதே போல திரு OPS அவர்களிடத்திலும் பேசுவோம், திருமதி சசிகலா அவர்களிடத்திலும் பேசுவோம். இந்த இயக் இதுல வந்து நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நான் தான் முதலமைச்சர் என்பதையெல்லாம் தாண்டி, ஏன்னா எல்லோரும் பெருமையாக சொல்லிக் கொள்வது நாங்கள் தொண்டர்களாக இருந்து இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறோம். அப்ப எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நீங்கள் இந்த இயக்கத்துக்கு வருகிற பொழுது இருந்த AIADMK தொண்டராக இருங்கள். உங்களிடத்துல நாங்க அந்த தொண்டர்களின் கருத்துக்களை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.